வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு செவாலியே விருது கிடைச்சப்போ தமிழ் திரைப்பட உலக சார்பாக ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தினாங்க. அந்த விழாவுக்குண்டான செலவு செஞ்ச தொகை போக மீதி 10 லட்சம் ரூபாய் இருந்துச்சு. இந்த 10 லட்சம் ரூபாயை பிரயோஜனமா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சிவாஜி விரும்பினார். அதுக்காக பாங்கியில அந்த 10 லட்சத்தை டெபாசிட் செஞ்சு அதன் மூலம் கிடைக்கிற வட்டியை கொண்டு நலிவடைந்த நடிகர் நடிகைகளின் குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு உதவலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு சிவாஜிக்கு. இதை தொடர்ந்து செவாலியர் டாக்டர் சிவாஜி கணேசன் கல்வி அறக்கட்டளை ஒன்று தொடங்குனாங்க. இந்த அறக்கட்டளை சார்பில் நலிவடைந்த நடிகர் நடிகைகளின் குழந்தைகளுக்கு நிதி உதவி வழங்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சாங்க. 1996வது வருஷம் இதுக்காக ஒரு விழா நடத்தி 29 நலிந்த கலைஞர்களின் குழந்தைகளுக்கு அந்த பண உதவியை வழங்கினார் நடிகர் திலகம் செவாலியர் சிவாஜி கணேசன். நிதி உதவி பெற்றுக்கொண்ட குழந்தைகள் அனைவரும் சிவாஜியோட நின்று ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் சிவாஜி கணேசன் சொன்னது, என் பெயரால இப்படி ஒரு அறக்கட்டளை நீங்க எல்லாம் ஏற்படுத்தி குழந்தைகளோட படிப்பு செலவுக்கு உதவுவதை நினைத்து நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இதற்கு நான் என்ன நன்றி கடன் செலுத்தப் போகிறேன்? எனக்கு வயசும் ஆயிடுச்சு. இனிமே வந்து உங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி கடன் செலுத்த முடியும்? இந்த நல்ல காரியம் செஞ்ச உங்களை நினைச்சு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு இந்த விழா என்னோட வீட்டில் நடந்தது. எல்லோரும் வந்து இருக்கீங்க. பார்க்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 4 பேரை பார்த்து பேசுறதால மனசுக்கு ரொம்ப இதமா இருக்குது. நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் பிறந்தவன். அந்த ஒன்று தான் நான் செஞ்சது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஏவிஎம் என்னை என்றும் மறக்காம இப்படி பல நல்ல காரியங்களை செஞ்சு கொண்டே இருக்குது. ஏவிஎம் வீட்டிலும் என்னை மூத்த சகோதரன் போலதான் வளர்த்தாங்க. இன்னைக்கு ஏவிஎம் செட்டியார் இல்லை அப்படின்னாலும் அதை திறமையாக கட்டி காத்து வருகிறார் தம்பி ஏவிஎம் சரவணன். அவருக்கும் என் மீது பாசம் ரொம்ப அதிகம். அதனால தான் அடிக்கடி இது போன்று நல்ல நல்ல விழாவை எடுத்து என்னை சிறப்பித்து வருகிறார். நான் தம்பி ராமு பிரபுவுக்கு மட்டும் அப்பா இல்லை, ஏவிஎம் சரவணனும் என்னை அப்பாவாகவே நினைச்சு இப்படி மகிழ்ச்சி அடைய செஞ்சு வருகிறார். அவருக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் அப்படின்னு தெரியல. இப்போது இங்கு குழந்தைகளின் படிப்புக்கு உதவி செய்தார்கள். குழந்தைகள் நல்லா படிக்கணும், கல்விதான் முக்கியம். நான் படிக்காதவன், படித்திருந்தா எனக்கு பெருமையா இருக்கும். படிக்காததால பல பேரிடம் பேச முடியல. அந்த மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. நல்லா படிச்சு நல்லா வாழணும். இவ்வாறு சிவாஜி கணேசன் பேசினார். விழாவில் படாதிபர் ஏவிஎம் சரவணன், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் KRG, director SP Muthuraman, அகில இந்திய சிவாஜி கணேசன் ரசிகர் மன்ற தலைவர் பூமிநாதன் ஆகியோர் பேசினார்கள்.
அந்த விழாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட சார்பா அவருடைய மகன் ராம்குமார் 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்து அந்த விழாவில் பேசியதாவது: அப்பா பெயரால் தொடங்கப்பட்டுள்ள அறக்கட்டளையில் இப்போது 10 லட்சம் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. இதன் வட்டி மூலம் இப்போது 29 பேருக்குத்தான் படிப்புக்கு உதவி செய்யப்பட்டுள்ளது. இதை பெரிய அளவில் செயல்படுத்துவதற்காக சிவாஜி கணேசன் குடும்பத்தினர் மற்றும் சிவாஜி கணேசன் ரசிகர் மன்றம், பிரபு ரசிகர் மன்றம் என் சார்பிலும் பிரபு சார்பிலும் இப்படி ரூபாய் 10 லட்சம் வழங்க இருக்கிறோம். அப்பாவின் 70வது பிறந்த நாளின் போது இந்த தொகை வழங்கப்படும். இவ்வாறு ராம்குமார் கூறினார். இதை பூமிநாதன் விழாவிலும் அறிவித்தார். சிவாஜி பிரபு அறக்கட்டளை மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்த நாள் அன்று மூத்த கலைஞர்களுக்கு சிறப்பு செய்து அந்த விழாவில் அவர்களுக்கு பண உதவி செய்யப்பட்டு வந்தது. இது வருடந்தோறும் நடைபெற்று வந்தது. கொரோனா காலம் வந்த பிறகுதான் இந்த விழாவை சிறப்பாக நடத்த முடியவில்லை. அதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் சிவாஜி கணேசன் பிறந்தநாள் விழாவில் மூத்த கலைஞர்களுக்கு சிறப்பு செய்து பணமுடிப்பும் நற்சான்றிதழும் வழங்கப்பட்டு கொண்டே வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.